வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். முட்டை கோழி இறைச்சியின் விலைகளில் வீழ்ச்சி, உற்பத்தியாளர்கள் சிரமம். அரசியலில் காணப்படும் சில கழிவுகளை வெளிப்படுத்த வேண்டும், நலிந்த ஜயதிஸ்ஸ. இரண்டு பேருந்துகள் மோதி விபத்து, 4 பேர் பலி. உலகின் மிகப்பெரிய போக்குவரத்து நெரிசல் இந்தியாவில் பதிவு. இனி விரிவான செய்திகள். முட்டை மற்றும் கோழி இறைச்சியின் விலைகள் வீழ்ச்சியடைந்துள்ளதால் உற்பத்தியாளர்கள் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளதாக அகில இலங்கை கோழிப்பண்ணை வியாபாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. கொழும்பில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அதன் தலைவர் மாதளை ஜெயசேகர இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் கால்நடை தீவனமாக மக்காச்சோளத்தை மானிய விலையில் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அகில இலங்கை கோழிப்பண்ணை வியாபாரிகள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. அரசியல் தூய்மையை உறுதி செய்வதற்கு அரசியல் அமைப்பு திருத்தங்கள் அவசியம் எனவும் அதற்கு அரசாங்கம் தயாராக இருப்பதாகவும் சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். கிளீன் ஸ்ரீலங்கா தேசிய வேலை திட்டத்தின் கீழ் களுத்துறையில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அரசியல் தூய்மைப்படுத்தல் நடவடிக்கையினையும் நாம் முன்னெடுத்து வருகின்றோம். அரசியலில் காணப்படும் சில கழிவுகளை வெளிப்படுத்த வேண்டும். ஊழலில் ஈடுபட்டவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகளினை முன்னெடுக்க வேண்டியுள்ளது. அதற்கான நடவடிக்கைகள் சிரமமான முறையில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அத்துடன் அரசியல் தூய்மையை உறுதி செய்வதற்கு சட்ட நடவடிக்கைகள் அவசியமாயின் அரசியலமைப்பில் திருத்தங்களை மேற்கொள்வதற்கும் அரசாங்கம் தயாராக இருப்பதாகவும் சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். குருநாகலை தோராய பகுதியில் இரண்டு பயணிகள் பேருந்துகள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளானதில் ஒரு பெண் உட்பட 4 பேர் உயிரிழந்ததாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் 28 பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கதுருவெலவியில் இருந்து குருநாகல் நோக்கி பயணித்த பேருந்தொன்று தோரையாய பகுதியில் நிறுத்தப்பட்டிருந்த வேளையில் மதுர் ஓயாவில் இருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பேருந்தொன்று குறித்த பேருந்தின் மீது மோதியதில் குறித்த விபத்து நேர்ந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் குருநாகல் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இனி வெளிநாட்டு செய்திகள். உலகின் மிகப்பெரிய போக்குவரத்து நெரிசல் நேற்று இந்தியாவில் பதிவாகியுள்ளது. இந்தியாவின் மத்திய பிரதேசத்தில் மகா கும்பமேளாவுக்காக ஆயிரக்கணக்கானோர் பயணம் செய்த நிலையில் இந்த போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. 200 தொடக்கம் 300 கிலோமீட்டர் தூரம் ஏற்பட்ட பெரும் போக்குவரத்து நெரிசல் வாகன போக்குவரத்தை ஸ்தம்பிக்க வைத்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு ஏற்பட்ட நெரிசல் காரணமாக பல மாவட்டங்களில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக பயணிகள் பல மணி நேரம் அசௌகரியத்திற்கு முகம் கொடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.